என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
புதியதாக கட்சி தொடங்கி இருப்பவர்கள் எல்லாம் உடனே முதலமைச்சராக வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். அவர்கள் கனவு நிறைவேறாது. திருப்போரூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் படூர் ஊராட்சியில் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர் ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் பொறுப்பாளர் அண்ணாதுரை பேசினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட படூர் ஊராட்சியில் வாக்குச்சாவடி பாக முகவர் ஆலோசனைக் கூட்டம் படூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாரா சுதாகர் ஏற்பாட்டில் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் முன்னாள் MLA SASRL Idhayavarman தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் அண்ணாதுரை கலந்து கொண்டு வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். வரும் 2026இல் திமுக மீண்டும் ஆட்சியில் அமர கழக நிர்வாகிகள் தீவிரமாக களப்பணியாற்ற வேண்டும் என்றும் தெருமுனை பிரச்சாரம் மேற்கொண்டு 4 ஆண்டு கால ஆட்சியில் திமுக அரசு செய்த சாதனைகள் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி புதிய உறுப்பினர்களை திமுகவில் இணைக்க வேண்டும் என்றும் புதியதாக கட்சி தொடங்கி இருப்பவர்கள் எல்லாம் உடனே முதலமைச்சராக வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள் என்றும் அவர்கள் கனவு நிறைவேறாது. மக்கள் அனைவரும் திமுகவின் பக்கம் நிற்கிறார்கள். நீங்கள் திமுக நல்லாட்சி மீண்டும் தொடர அயராது பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் அவர்களின் அவரோட ஆலோசனைப்படி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள பொதுமக்கள், கழக தோழர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், ஊராட்சி மன்றத்தை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றியை கூறிக்கலாம். அதோடு சேர்ந்து நம்மளோட கழகத்துல இப்போ நிறைய திட்டங்கள் வந்து அதனால தான் நம்மளால வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு வந்து முழுமையாக நம்மளால வந்து நடத்தவே முடியல அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கின்னு அதுக்காகவும் நிறைய போராட்டங்கள் நம்மளோட கழகத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அந்த நிதியுமே வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நம்ம வருகின்ற தோழர் சுரேஷ் வண்டியில வரும்போது சொல்லிட்டே வந்தார், அண்ணா இவ்வளவு பேர் காலேஜ் சீட்லாம் வாங்கி கொடுத்தாரு அண்ணா, எவ்வளவு பேர், இதெல்லாம் எத்தனை பேர் தெரியுது? அவர் போடுறாங்க, ஒரு கூட்டம் ஒன்று போடுறாங்க. அரசு பள்ளியில படித்த மாணவிகள் அவங்கள்ட்ட மைக்கை கொடுத்து பேச சொல்றாங்க வலுக்கட்டாயமா ஏதோ ஒரு நிதியை கொடுத்துட்டு. ஆனால் நான் கேட்கிறேன், புகழ்ந்து பேசுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த மாணவர்கள் பாருங்க, அரசாங்கம் நல்லா இருந்தாலும் அந்த மாணவிகள் மார்க் எடுத்தாங்க, ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்தாலும் அந்த மாணவி மார்க் எடுத்தாங்க. அப்ப நீங்க அரசு ஆசிரியரே பாராட்ட விடல, அரசாங்கத்தையே பாராட்டல, உங்களை வந்து காமராஜர் சொல்லல எந்த விதத்துல யார் ஏற்புடையது? நான் கேட்கிறேன், நான் காமராஜருக்கு நீங்க ஒப்பிடலாமா? இங்க கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் வந்து கலைஞர் ஐயா பேர் வச்சார்ல, அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க தொடர்ச்சியா. காமராஜருக்கு புகழ்மாலை சூட்டியார் முத்தமிழ் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். இப்படி எண்ணற்ற தலைவர்களுக்கு நம்முடைய ஆட்சியில் தான் அவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்தோம். இன்னைக்கு பாருங்க, இதே சோழிங்கநல்லூர் பக்கத்துல ஒரு தொகுதி இருக்காங்க, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் பேர் பாருங்க.
சிறப்பு தொகுதிக்கு போட்டிருக்கிற நம்மளோட அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கும் நமது
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.